ஸோ ஹாப்பி மார்னிங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆயிஸ்டர் மஷ்ரூம் நான் கடைக்கு போயிருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா இது எனக்கு நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. பட் இது பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. சரி, இந்த ஆயிஸ்டர் மஷ்ரூம் வச்சு ஒரு தொக்கு மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு உடனே வாங்கிட்டேன் நான். ஸோ அதை வச்சு தான் இன்றைக்கி நம்மளோட சமையல் ஆக்சுவலி. ஸோ அதுக்கு ஆயிஸ்டர் மஷ்ரூம் ஒரு பேக்கெட் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை ஒரு பக்கம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி வந்து அடித்து வச்சுருக்கேங்க. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா போட்டு எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். ஸோ அடுப்பில் வந்து கடாய் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. ஸோ எண்ணெய் காஞ்ச பிறகு ஸோ கடுகு வெடிச்சிருச்சுங்க. ஸோ கொஞ்சம் சோம்பு பொரிஞ்ச உடனே இந்த வெங்காயம் இதெல்லாமே போட்டுடலாம். போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வணக்கிக்கலாங்க. ஸோ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ தக்காளி ஆட் பண்ணிடுவோம். ஸோ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள், மிளகாத்தூளுங்க, கொஞ்சமாக கரம் மசாலா. நீங்கள் கரம் மசாலா ஆட் பண்ணலாம், இல்லைன்னா சப்ஜி மசாலாவும் ஆட் பண்ணலாம். இதுக்கு ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். இப்போ இந்த ஆயிஸ்டர் போட்டுருங்க.
தண்ணி வேண்டாம்.
ஸோ ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க இதுக்கு, ஏன்னா மஷ்ரூம் அந்த மஷ்ரூம்லேருந்தே தண்ணி வரும் நம்மளுக்கு. ஓகேங்களா? ஸோ சும்மா கொஞ்சமாக போட்டு நல்லா இது பண்ணி நீங்கள் மூடி போட்டு வச்சுருவோம். ஸோ நான் வெந்த பிறகு காமிக்கிறேன். ஸோ லுக் கலர்ஃபுல்ங்க. ஸோ கலரி நம்ம மூடி வச்சுருவோம். அதுக்கப்புறம் ஆன பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ அது இப்படி தான் இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் வீட்டில் இது ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாதத்துக்கும் நம்ம தொட்டுக்கலாம், சப்பாத்திக்கு ரொம்ப சப்பாத்திக்கெலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் வேல்யூபிள் கமெண்ட் சொல்லுங்கள்.